வார்த்தையை மாட்டி நான் அதை எங்களுக்குள்ளேயே பேசி முடிச்சோம். ஆனா நான் அதை வெளியே சொன்னதாக அவர்களிடத்தில் போய் யாரோ சொல்லிட்டாங்க. அதுவும் இந்த நபராகத்தான் இருக்கும் என்று எனக்கு இப்ப எல்லாம் சந்தேகம் வருது. போடுறாங்க. இன்ஃபேக்ட் நல்லா எல்லாம் பண்ணியிருக்கிறேன். அவங்க என்னை அப்பான்னு தான் கூப்பிடுவாங்க. அந்த பெண்ணோட என்னை தொடர்பு படுத்தி பேசின உடனே நான் இமீடியட்டா நான் அந்த அவங்க வீட்டுல அந்த பையன் பொண்ணு வீட்டுல நான் தங்கியிருந்தேன் கொஞ்ச நாட்கள், கொஞ்சம் மாதங்கள் கூட சொல்லலாம். நான் தனியா இல்லை, அந்த வீட்டுல பெரியவர்களும் தங்கியிருந்தார்கள்.
ரூம்லையா?
இந்த குற்றச்சாட்டு வந்த அன்னைக்கே நான் அந்த வீட்டை காலி பண்ணிட்டு வெளியே வந்தேன்.
இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், என்றென்றும் மாறாதவர்,
22ஆம் தேதி என்னுடைய பர்த்டே. என்னுடைய பர்த்டே போன
எங்க விட்டா பைக்.
அவர் என்றென்றும் மாறாதவர்.
சாதாரண
இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், என்றென்றும் மாறாதவர்.
எப்படி?
இல்லையா?
வெற்றிகரமான பிரவேசம். குருத்தோலை ஞாயிறு.
ஏதாவது வந்தா சொல்லு,
ராஜாவின் தீர்க்க தரிசனத்தை இயேசு நிறைவேற்றுகிறார்.
ஆமா.
ஸோ ராஜானா தேவன்.
சரி, சூப்பரு.
மத்தேயு 21:4. இதோ உன் ராஜா சாந்த குணமுள்ளவராய் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறிக்கொண்டு உன்னிடத்தில் வருகிறார் என்று சீயோன் குமாரத்திக்குச் சொல்லுங்கள்.
யாருக்கு? ஆ, எடுத்துக்கலாமே. ஆ, சரி, வச்சுக்கோ வச்சுக்கோ அதெல்லாம்.
ரெண்டாவது ஓசன்னா, இரட்சிப்புக்கும் துதிக்குமான ஒரு கூக்குரல்.
ம், கரெக்டு. ஆ
சங்கீதம் 118 25 26 வசனம்.
ஆ.
கர்த்தாவே இரட்சியும், கர்த்தாவே காரியத்தை வாய்க்க பண்ணும், கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர்.
ஏய், கனெக்ட் பண்ண
உண்மையான ஆராதனை
நல்லா இருக்கும்.
கர்த்தத்துவத்தை ஏற்றுக்கொள்கிறது.
நல்லா சப்போர்ட்.
மத்தேயு 21:9. முன் நடப்பாரும் பின் நடப்பாருமாகிய திரளான ஜனங்கள் தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா, கர்த்தரின் நாமத்திலே வருகிறவர் சோஸ்தரிக்கப்பட்டவர், உன்னதத்திலே ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள்.
பசங்க.
ஹாய், ஹலோ, வணக்கம் வணக்கம், வாங்க நண்பர்களே வாங்கள்.
யாரு குண்டா?
ஸோ கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கும். ஸோ இங்கே வீட்டில் கரண்ட் இல்லாததுனால ஸோ டார்ச் லைட் வெளிச்சம்.
குண்டு வந்து எப்படி தெரியுமா, அவன் இங்க வந்து நல்லா ஜாலியா இருந்துட்டு போயிட்டு போயிடலாம்.
ஸோ முகம் அவ்வளவா தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
இப்ப அங்க போயிட்டு இருந்துட்டு வந்தது ரொம்ப இதா இருக்கும் அவனுக்கு.
ஸோ என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? Good evening.
எனக்கு தெரிஞ்சு ஒரு வருஷம் தான் நினைக்கிறேன்.
ஸோ நேற்று நம்ம லைவ் போட முடியலை, மன்னித்து கொள்ளுங்கள்.
லாஸ்ட் ஒரு பேசுனேன், போறேன்னு சொல்லிட்டான்.
ஸோ அப்படியே வர்றவங்க லைவை ஷேர் பண்ணிவிட்டு லைக் கொடுத்துருங்க, பார்த்துடலாம்.
ஒரு வருஷம் ஒரு வருஷம் இருக்கும்.
நல்லா.
ஸோ காற்று நல்லா காற்று, மழை தூரிச்சு, கரண்ட் போயிருச்சு. எப்போதும் இங்கே கரண்ட் போகாது, இன்னைக்கு என்னன்னு தெரியல, கரண்ட் கட் ஆகிருக்கு.
நீதான் அவன் கூட நல்லா எப்படின்னு நினைக்கிறேன். பசங்க அவன் கூட இன்னொருத்தன் யாரோ துரைசாமி,
லைவை ஷேர் பண்ணுங்கள், லைக் கொடுங்க.
பீட்டர் துரைசாமியா, வீரா
ஸோ எங்கே இருந்து பார்க்குறீங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.
பிஎஸ்சி யாராவது அவங்க கூட படிச்சவங்க இருக்காங்க பிஎஸ்சியில். அவன் கிளாஸ்மேட் யாராவது வீராசாமி யாராவது இருக்காங்க? இல்லை, அவன் அவன் ஃப்ரெண்டு எப்படியும் விநாயகர்ல படிச்சவங்க தான்டா இருக்காங்க.
வணக்கம் வணக்கம், வாங்கள் வாங்கள்.
அவனும் இன்னும் இவனும் தானே எங்க வேற இது போட்டோமா.
உயிர்த்தெழுதலின் நம்பிக்கை. இன்றைக்கு
சரி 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 சரி, பாத்து பாத்து.
குருத்தோலை ஞாயிற்றுல மாலை. அது தேவனுடைய மன்னிப்பின் மீது நம்பிக்கை வைத்தல் புதிய ஜீவனை கொண்டு வருகிறது.
என்னம்மா பண்றாங்க? குருத்தோலைங்க,
சங்கீதம் 130:3-4.
குருத்தோலை ஏந்திக்கிட்டு போவாங்க. ஏன்னா ஏசப்பா சிலுவையில் அடிக்கிறதுக்கு முன்னாடி குருத்தோலையை வச்சுக்கிட்டு ஏந்திட்டு போவாங்க.
கர்த்தாவே, நீர் அக்கிரமங்களை கவனித்திருப்பீரானால் யார் நிலை நிற்பான்? ஆண்டவரே, உமக்கு பயப்படுகிறவர்களுக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு. ஆவியானவர் சாவுக்கேதுவான நம்முடைய சரீரங்களுக்கு ஜீவன் நல்கிறார். ரோமர் 8:11. அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களை உயிர்ப்பிப்பார். தமிழ் அண்டப்பர் மாப்பிள்ளை என்ன ஆச்சு? நம்ம டீ கடையில் ஆள் இல்லை. ஆமாம், இன்னும் ஆள் வரவில்லை. ஸோ இப்போ தான் போட்டிருக்கேன் லைவ். அப்படியே ஷேர் பண்ணுங்க, வருவாங்க. இப்போ தான் போட்டேன், ஒரு 5 நிமிஷம் தான் ஆகுது. பார்ப்போம் வர்றாங்களான்னு பார்ப்போம். டீ கடையில் டீ ஆற்றணும், ஆற்றினா தான் வருவாங்க. ஓகே, நன்றி. என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா இல்லை இனிமே தானா?
டீம்
தமிழ் அண்டர் பார், இது என்ன பேர்? ஸோ அப்படியே லைவை ஷேர் பண்ணிடுங்க, ஒரு லைக் கொடுங்க. வேற என்ன விசேஷங்கள்? உயிர்த்தெழுதலின் நம்பிக்கை வைத்தல் நம்முடைய மனநிலையை மறுரூபமாக்குகிறது. இல்லை மாப்போ. ஓகே, இன்னும் சாப்பிடலையா? Very good. மணி என்ன? 8:30 தான் ஆகுது.
நான் ரெட்டு.
8:30. ஓகே, வேற என்ன? எங்கே இருக்கிறீங்க? ரோமர் 8:6. மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமாம். நான் தர்பார் மீடியா. அப்படியா? அதென்ன இடையில ஏ போட்டிருக்கீங்க? தமிழன் தர்பாரா? Okay okay. Saudi அரேபியாவிலிருந்து. Okay super. Saudi அரேபியாவிலேருந்து பார்க்குறீங்களா? Very good. இப்போ அங்கே டைம் இதோட கம்மியாக தானே இருக்கும். ஈவினிங் டைம் தான் இருக்கும். சரி, இன்னைக்கு புனித திங்கள். இயேசு ஆலயத்தை சுத்திகரித்தல். Channel name Tamil Darbar. Okay okay, பார்த்துடலாம். தேவனுடைய ஊழியக்காரர் நீதியையும் நியாயத்தையும் கொண்டு வருகிறார். 6:15. ஓ, ஈவினிங் 6:15 ஈவினிங் தானே? ஈவினிங்கா மார்னிங்கா? ஈவினிங்காக தான் இருக்கும்.
அதான்.
ஏசாயா 42:1. இதோ நான் ஆதரிக்கிற என் தாசன், நான் தெரிந்து கொண்டவரும் என் ஆத்துமாவுக்கு பிரியமானவரும் இவரே. என் ஆவியை அவர் மேல் அமரப்பண்ணினேன், அவர் புறஜாதிகளுக்கு நியாயத்தை வெளிப்படுத்துவார்.
நான் ஆதரிக்கிற என் தாசன், என் தாசன்னா இயேசு, நான் தெரிந்து கொண்டவரும் என் ஆத்துமாவுக்கு பிரியமானவரும் இவரே. ஸோ என் ஆவியை அவர் மேல் அமரப் பண்ணினேன், அவர் புறஜாதிகளுக்கு நியாயத்தை வெளிப்படுத்துவார். நியாயத்தை வெளிப்படுத்துவார் புறஜாதி, இயேசுவை அறியாத மக்களுக்கு. ரெண்டாவது, உண்மையான ஆராதனைக்கு சுத்தமான இருதயம் தேவை. ஆமென். உண்மையான ஆராதனை, உண்மையான ஆராதனைக்கு சுத்த இருதயம் தேவை. வசனம் யோவான் 12:3. அப்பொழுது மரியாள் விலையேற பெற்ற களங்கமில்லாத நளதம் என்னும் தைலத்தில் ஒரு ராத்தல் கொண்டு வந்து அதை இயேசுவின் பாதங்களில் பூசி தன் தலைமயிரால் அவருடைய பாதங்களை துடைத்தாள். அடுத்து மூணாவது, இயேசு தம்முடைய மக்களுக்கான தேவனுடைய நோக்கத்தை மீட்டெடுக்கிறார். ஏசாயா 42:7. கர்த்தராகிய நான் நீதியின்படி உம்மை அழைத்து உம்முடைய கையை பிடித்து உம்மை தற்காத்து உம்மை ஜனத்திற்கு உடன்படிக்கையாகவும் ஜாதிகளுக்கு ஒளியாகவும் வைக்கிறேன்.
சாப்பிடணும். டைம் ஆச்சு.
ஓகே, என்னாச்சு? யாரும் வரவில்லை ஏன்? நான் சீக்கிரம் போட்டதுனால வரலையா யாரும்?
ஏய்,
எபினேசரே, எபினேசரே, என் நினைவாய் இருப்பவரே, நன்றி நன்றி நன்றி, கருப்போல காத்தீரே நன்றி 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 நன்றி, இதயத்தில் சுமந்தீரே நன்றி.
ஏய், ஏய்,
ஏசப்பா நன்றிப்பா. Praise the Lord. சோஸ்திரம். Praise Lord brothers, praise Lord. லைட்டும் இல்லை. சொல்லுங்கள். ஸோ கரண்ட் இல்லாதனால ஒழுங்காக தெரிய மாட்டேது, படிக்க முடியவில்லை. வேற என்ன நண்பர்களை? இங்கே கரண்ட் இல்லை, கரண்டு அதனால தான் இருட்டாக இருக்கு.
நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு. உம்மை விட்டா யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட்டா யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட யாரும் இல்லை ஏசையா.
ஏய், ஏய், அவுட்டு. அப்புறம்
ஆபிரகாமின் தேவனும் நீதானையா, ஈசாக்கின் தேவனும் நீதானையா, யாக்கோபின் தேவனும் நீதானையா, என்னுடைய தெய்வமும் நீதானையா.
இந்த
உன்னுடைய உழைப்பை யார் வந்து பறித்து கொண்டாலும் என் தலை உயர்த்துபவர் நீதானையா. என்னுடைய உழைப்பை யார் வந்து பறித்து கொண்டாலும் என் தலை உயர்த்துபவர் நீதானையா.
இங்க ஒரு யோசிச்சு வராங்க. காய் யாரை காய்ச்சிக்கலாம், எத்தனை வாட்டி காய்ச்சிக்கலாம், அந்த மாதிரி யோசிச்சு வராங்க.
நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு. உம்மை விட்டா யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட்டா யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட யாரும் இல்லை ஏசையா. LSG 110 run அடிச்சிருக்காங்களா? ஓகே. இன்னைக்கு நான் வந்து ஜிஎஸ்கே ஜெயிப்பானுங்களான்னு தெரியல.
இல்ல.
நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. நான் நிற்பதும் உங்க கிருபதான், நான் நிலைப்பதும் உங்க கிருபதான், நான் நிற்பதும் நிலைப்பதும் உங்க கிருபதானப்பா. உங்க கிருபை இல்லாம வாழ முடியாதையா. உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. காலையில கிருபையும் மாலையிலே மகிமையும் தருகின்ற நல்ல தெய்வமே. காலையில கிருபையும் மாலை மகிமை தருகின்ற நல்ல தெய்வமே. தாய் மறந்தாலும் மறப்பதில்லையே, தந்தை வெறுத்தாலும் வெறுப்பதில்லையே. தாய் மறந்தாலும் மறப்பதில்லையே, தந்தை வெறுத்தாலும் வெறுப்பதில்லையே. நன்றி சொல்லி துதி பாடி மனதார தொழுகிறோம். நீங்க இல்லாம வாழ முடியாதையா. உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. நீங்க இல்லாம வாழ முடியாதையா. உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா.